அகில இந்திய ரீதியிலே துறைமுக தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காக பணியாற்றக்கூடிய தலைவர்களிலே ஒருவராக CITUனுடைய மாநில நிர்வாகியாக இப்போது மீண்டும் துணைத் தலைவராக. தோழர் எஸ் ரங்கராஜன் CITU மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்டம், திருச்சி நகர மாவட்டத்தினுடைய தலைவராகவும் ஏற்கனவே நிர்வாகியாக இருந்தவர். அந்த பகுதியிலே பல்வேறு இயக்கங்களுக்கும் போராட்டங்களுக்கும் தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் ரங்கராஜன் மீண்டும் துணைத் தலைவர். தோழர் பி இந்திரா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காக, அதற்கு முன்னால் அவர் வேலை செய்த அரங்கம் BSNL. அந்த BSNL பணியாற்றக்கூடிய காலத்திலேயே CITUடைய மாநில தலைவர்களிலே ஒருவராகவும் பணியாற்றி கொண்டிருந்த தோழர் இந்திரா இப்போது CITUடைய மாநில செயலாளர்களில் ஒருவராக இந்த மாநாட்டில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் இந்திரா மக்களை மக்களாக மதிக்காத ஒரு கூட்டம் அங்கே இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சூழலில் இந்தியாவினுடைய உழைப்பாளி மக்களை ஒன்றுபடுத்தி ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை தொழிலாளர்களும் விவசாயிகளும் வேலை தேடுகிற இளைஞர்களும் ஒடுக்கப்படக்கூடிய மக்களும் உரிமை பறிக்கக்கூடியவர்களும் எல்லோருமாக ஒன்றுபட்டு ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய தலைவிதியை மாற்றி புதிய ஒரு இந்தியா, சுரண்டலற்ற இந்தியா என்று கடந்த பல ஆண்டுகளாக நாம் சொல்கிறோமே. தோழர்களே, நண்பர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய CITUனுடைய மாநில அகில இந்திய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 4 தினங்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த பிரம்மாண்டமான பேரணியோடும் பொது மாநாட்டோடும் நிறைவு பெறக்கூடிய CITUனுடைய தமிழ் மாநில 16வது மாநாடு தமிழகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளையும், உழைப்பாளி மக்கள், அனைத்து பகுதி உழைப்பாளி மக்களுடைய பிரச்சனைகள் பற்றியும் விரிவாக விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி திட்டமிட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் ஒன்றும் புதிதாக ஏதோ தொழிற்சங்க இயக்கத்திற்கு வரக்கூடியவர்கள் அல்ல. கடந்த பல ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து துறைகளிலும் உலக கவனத்தை ஈர்க்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கவனத்தை ஈர்க்கக்கூடிய தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய தவறான கொள்கைகளை எதிர்த்து, தமிழகத்தினுடைய பெரும் முதலாளிகளுடைய தொழிலாளர்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளை எதிர்த்து, தொழிலாளர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து அடக்குமுறைகளையும் எதிர்த்து, சமூக ரீதியான ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து பிரம்மாண்டமான போராட்டங்களை நடத்தி இருக்கக்கூடிய அந்த போராட்டங்களுக்கெல்லாம் தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர்கள் CITUனுடைய தமிழ் மாநில குழுவை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தலைமை தாங்கி நடத்துவதற்காக தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்தவர்களிலிருந்து சில மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்ய வேண்டியிருக்கிறது. புதிய தோழர்கள் பொறுப்புக்கு வர வேண்டும். இந்த மாநாட்டினுடைய இந்த தமிழ் மாநில குழுவினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருப்பவர் கடந்த பல ஆண்டுகளாக CITUனுடைய மாநில பொதுச் செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருந்த அன்பு தோழர் ஜி சுகுமாரன். தோழர் சுகுமாரனை பொறுத்த மட்டிலும் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் என்கிற பொதுத்துறை நிறுவனத்திலே பணியாற்றி அந்த சங்கத்திற்கு தலைமையேற்று மிக தொடர்ச்சியான போராட்டங்களை வழிநடத்தி அதன் பிறகு கடலூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக, மாநில செயலாளர்களிலே ஒருவராக, பிறகு கடந்த சில ஆண்டுகளாகவே மாநில பொதுச் செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர் இந்த மாநாட்டில் CITUனுடைய தமிழ் மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு ஒரு புதிய தோழர் வந்திருக்கிறார். அவரும் புதியவர் அல்ல, தோழர் எஸ் கண்ணன். மாணவ பருவத்திலிருந்தே போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி தமிழகத்தினுடைய மாணவர் இயக்கத்தை, இளைஞர் இயக்கத்தை வழிநடத்தி வந்த தலைவர்களில் ஒருவர். கடந்த சில ஆண்டுகளாகவே CITUனுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து, குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக துணை பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பில் சென்னையிலிருந்து பணியாற்றிக் கொண்டே செங்கல்பட்டு மாவட்டத்திலும் காஞ்சிபுரத்திலும் இருக்கக்கூடிய நவீன தொழிற்சாலைகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு தலைமையேற்று போராடி கொண்டிருந்தவர் இன்று தமிழகத்தினுடைய CITUனுடைய மாநில பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அந்த தோழரை பொறுத்த மட்டிலும் நம்முடைய எல்லா புதிய நிர்வாகிகளுக்கும், நான் கடைசியில் சொல்லலாம் என்று நினைத்தேன், முதலில் எல்லோரையும் இணைத்து புதிய நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இது. அவர்களை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் அரசாங்கத்தினுடைய முதலாளிகளுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து நாம் நடத்த வேண்டிய போராட்டங்களுக்கு அதற்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு தோழர்கள், ஒரு கூட்டு, ஒரு குழு இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே பொதுச் செயலாளராக தோழர் கண்ணன், மாநில பொருளாளராக இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர் தோழர் எஸ் ராஜேந்திரன். அவர் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே மின் ஊழியர்களுடைய போராட்ட அமைப்பான மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளராக, அதற்கு முன்னால் பல பொறுப்புகள், இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்தவர், கீழிருந்து ஒவ்வொரு பொறுப்பாக உயர்ந்து அந்த மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய பொதுச் செயலாளராகவும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மின் ஊழியர்களை ஒற்றுமைப்படுத்தி போராட்ட களத்திலே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த Electricity Employees Federation of India EPயினுடைய அகில இந்திய பொருளாளராகவும் நிர்வாகியாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் எஸ் ராஜேந்திரன் இந்த மாநாட்டில் நம்முடைய பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். உதவி பொதுச் செயலாளர் என்று 4 பேர். தோழர் we Kumar, ஏற்கனவே அவர் உதவி பொதுச் செயலாளர். தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக இளவயதிலிருந்தே CITயினுடைய மாநில மையத்தில் பணியாற்றி பல பொறுப்புகளை வகித்து கடந்த சில ஆண்டுகளாகவே உதவி பொதுச் செயலாளர் என்கிற அந்த பொறுப்பில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தோழர் we Kumar இந்த மாநாட்டிலும் உதவி பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பிற்கு மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று அடுத்த உதவி பொதுச் செயலாளர் தோழர் கே திருச்செல்வன், டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் உட்பட வேலூர் மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்தவர் என்கிற முறையில் அங்கிருக்கக்கூடிய பீடி தொழிலாளர்கள், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பீடி தொழிலாளர்களை ஒன்றுபடுத்தி போராட்டத்திலே ஈடுபடுத்துகிற பீடி தொழிலாளர் சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராகவும் அகில இந்திய நிர்வாகியாகவும் இருக்கக்கூடிய தோழர் கே திருச்செல்வன் இப்போது மீண்டும் உதவி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் ஆறுமுக நயினார், அவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் நன்கு அறிவார்கள். காரணம், அவர் போக்குவரத்து ஊழியராக இருந்து போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்ட தலைவராக மாறி கடந்த சில ஆண்டுகளாகவே அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராகவும் இதர சாலை போக்குவரத்து தொழிலாளர்களோடும் போக்குவரத்து தொழிலாளர் இயக்கங்களோடும் இணைந்து அதற்கு தலைமை தாங்கி பணியாற்றக்கூடியவர். அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக சமீபத்தில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் நம்முடைய மாநில குழுவினுடைய உதவி பொதுச் செயலாளர் என்கிற முறையில் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நான்காவதாக புதிதாக உதவி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தோழர் இ முத்துக்குமார். இன்றைக்கு முத்துக்குமாரை எல்லோருக்கும் தெரியும். காரணம், காஞ்சிபுரத்திலே அந்த சுற்றுவட்டார பகுதிகளிலே பன்னாட்டு நிறுவனங்களில் சாம்சங் போராட்டம் என்பது இந்தியாவினுடைய கவனத்தை ஈர்த்தது. அதற்கு தலைமை தாங்கிய தோழர் சவுந்தரராஜனும் தோழர் முத்துக்குமாரும் மற்றுமுள்ள தோழர்களும் ஒரு கைத்தறி தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி கைத்தறி தொழிலாளர்களுடைய மாநில சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து காஞ்சிபுரம் மாவட்ட CITயினுடைய செயலாளராக மாறி CITU மாநில நிர்வாகியாக, மாநில செயலாளர்களில் ஒருவராக கடந்த சில ஆண்டுகளாகவே பணியாற்றி இப்போது உதவி பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பிற்கு உயர்ந்திருக்கக்கூடிய அந்த பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடியவர் தோழர் முத்துக்குமார். அவர் இப்போது புதிதாக உதவி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். CITUவிற்கு 17 மாநில துணைத் தலைவர்கள் இருக்கிறார்கள். அதிலே தற்போது முதலிடத்திலே முதல் பெயர் நம்முடைய அன்பு தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள். தோழர் சவுந்தரராஜனை அறிமுகப்படுத்தும் முறையில் நான் பேசுவது என்பது கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமா தான் போகும். ஏன்னா இன்னைக்கு தோழர் சவுந்தரராஜன் போராடுகிற தமிழக உழைப்பாளி மக்களுடைய ஒரு முகமாக மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்று நேற்றல்ல, மாணவராக இருந்து கொண்டு அந்த காலத்தினுடைய 70ஆம் ஆண்டுகளுடைய 60ஆம் ஆண்டுகளுடைய இறுதியில் சென்னை மாநகரத்தில் நடைபெற்ற தொழிலாளி வர்க்க போராட்டங்களோடு தன்னை இணைத்துக் கொண்ட மாணவனாக பணியாற்ற துவங்கிய தோழர் சவுந்தரராஜன் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய போராட்ட தலைவராக மாறிய வரலாறு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அந்த விவரங்களுக்குள் நான் போகவில்லை. இன்றைக்கு CITU மாநில தலைவராகவும் அகில இந்திய துணைத் தலைவராகவும் கடந்த பல ஆண்டுகளாக செயல்படக்கூடிய தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் மாநில துணைத் தலைவர் என்கிற முறையில் புதிய தலைவருக்கும் புதிய பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொடர்ந்து வழிகாட்டக்கூடியதும் உதவி செய்யக்கூடிய முறையிலே அவருடைய பணியை உதவி தலைவர் என்கிற முறையிலே தொடருகிறார். அதே போன்று மாலதி சிட்டி பாபு இப்போதுதான் பேசி முடித்தார். அவர் ஏற்கனவே மாநில பொருளாளராக, CITU அகில இந்திய துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருந்தவர். இப்போது மாநில துணைத் தலைவர்களிலே ஒருவராக உழைக்கும் பெண்கள் இயக்கத்தினுடைய BSNL ஒரு ஊழியராக பணியாற்றுவதிலிருந்து துவங்கி CITU முழுநேர ஊழியராக மாறி அதிலே பல பொறுப்புகள் வகித்து இன்றைக்கு கட்டுமான தொழிலாளர்களையும் மற்றவர்களையெல்லாம் தமிழகத்திலே அமைப்பாக திரட்டுவதற்கு பணியாற்றி கொண்டிருந்தவர் இப்போது உதவி தலைவர் என்கிற பொறுப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் கே விஜயன் அவர் மின்சார வாரியத்திலே தொழிலாளியாக இருந்து மின்வாரிய தொழிலாளர்களுடைய முன்னூழியர் மத்திய அமைப்பினுடைய பல்வேறு பொறுப்புகளிலும் மாநில தலைவராகவும் இருந்து கொண்டு இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய CITU துணை தலைவர், மாவட்ட தலைவர் என்கிற முறையிலே பணியாற்றக்கூடியவர். ஏற்கனவே CITU மாநில நிர்வாகி, இப்போது மீண்டும் அவர் மாநில துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தோழர் எம் சந்திரன், உங்களுக்கு கோவை பகுதியில் உள்ளவர்களுக்கு, திருப்பூரில் உள்ளவர்களுக்கு, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு விசைத்தறி தொழிலாளர்களுடைய மற்ற பல தொழிலாளர்களுடைய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தோழர் சந்திரன் திருப்பூரிலே CITU பல்வேறு பொறுப்புகள் வகித்தவர். இன்றைக்கு அவர் நம்முடைய மாநில துணைத் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று தோழர் பி கருப்பையன், கடலூர் மாவட்டத்தினுடைய CITU செயலாளராகவும் மற்ற பொறுப்புகளிலும் இருந்து இன்றைக்கு மீண்டும் CITUனுடைய மாநில நிர்வாகியாக தேர்வு செய்யப்பட்டிருப்பவர். சமீபத்தில் தான் அவர் சாலை போக்குவரத்து, சாலை வியாபாரிகளுடைய அந்த பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அந்த மக்களை ஒன்றுபடுத்தி ஒரு புதிய சம்மேளனமாக அமைத்து அதனுடைய தலைவராக தோழர் we Karuppaiyan இருக்கிறார். தோழர் டி உதயகுமார் சேலம் மாவட்டத்தினுடைய போராட்ட தலைவர்களிலே ஒருவர். சேலம் மாவட்டத்தினுடைய CITUனுடைய மாநில தலைவர் உதயகுமார் ஏற்கனவே நிர்வாகியாக இருந்தவர், CITUனுடைய மாநில துணைத் தலைவராக இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தோழர் ஏ கிருஷ்ணமூர்த்தி கூட்டுறவு ஊழியர்களுடைய சம்மேளனத்தை உருவாக்குவதிலும் அவர்களுடைய போராட்டங்களுக்கு தலைமை தாங்குவதிலும் நீண்ட காலமாக செயல்படக்கூடிய, ஏற்கனவே CITUனுடைய தமிழ் மாநில மையத்திலே இருந்து செயல்படக்கூடிய தலைவர்களிலே ஒருவர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மீண்டும் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தோழர் ஏ ஜானகிராமன், ஜானகிராமனையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் சமீப காலமாக நன்கு அறிவார்கள். காரணம், அவர் DRU என்று சொல்லக்கூடிய ரயில்வே தொழிலாளர்களுடைய போராட்ட பாரம்பரியம் மிக்க அந்த அமைப்பினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து பொதுச் செயலாளராகவும் செயல் தலைவராகவும் இருந்து கொண்டு செயல்படக்கூடியவர். இன்றைக்கும் அவர் DRUவினுடைய தலைவராகவும் ஏற்கனவே CITUனுடைய மாநில நிர்வாகியாகவும் இருக்கக்கூடியவர் தோழர் ஜானகிராமன் மீண்டும் துணைத் தலைவராக. தோழர் எம் மகாலட்சுமி விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக தெரிந்தவர். அங்கிருக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்களையும் இதர உதவி தொழிலாளர்களையும் ஒன்றுபடுத்துவதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் மகாலட்சுமி அவர்கள் இப்போது மீண்டும் துணைத் தலைவராக. தோழர் SK Mahendran மாணவர் காலத்திலிருந்து செயல்பட துவங்கி சட்டமன்ற உறுப்பினராகி சென்னை வட சென்னை மாவட்டத்தினுடைய CITU தலைவராக, ஏற்கனவே CITUனுடைய மாநில தலைவர்களிலே ஒருவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் SK Mahendran இப்போது மீண்டும் CITUனுடைய மாநில துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் எம் ஐடா ஹெலன், குமரி மாவட்டத்தை சார்ந்த தோழர் ஐடா ஹெலன் தையல் தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்கும் அவர்களுடைய போராட்ட அமைப்பான அந்த சம்மேளனத்தினுடைய செயலாளராக, பொதுச் செயலாளராகவும் மற்ற பல பொறுப்புகளோடும் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த உதிரி தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்கான பணியினை செய்யக்கூடிய ஏற்கனவே CITUனுடைய மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் தோழர் மகேந்திரன், தோழர் ஐடா ஹெலன். தோழர் ஆர் ரசல் தூத்துக்குடி மாவட்ட CITUனுடைய தலைவர்களில் ஒருவர், ஏற்கனவே மாநில நிர்வாகியாக செயல்பட்டுக் கொண்டிருந்தவர். தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய தொழிலாளியாக இருந்து அங்கே அந்த பல போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி இன்றைக்கு தூத்துக்குடி துறைமுகம் மட்டுமல்ல, அகில இந்திய ரீதியிலே துறைமுக தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காக பணியாற்றக்கூடிய தலைவர்களிலே ஒருவராக CITUனுடைய மாநில நிர்வாகியாக இப்போது மீண்டும் துணைத் தலைவராக.
தோழர் எஸ் ரங்கராஜன் CITU மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்டம், திருச்சி நகர மாவட்டத்தினுடைய தலைவராகவும் ஏற்கனவே நிர்வாகியாக இருந்தவர். அந்த பகுதியிலே பல்வேறு இயக்கங்களுக்கும் போராட்டங்களுக்கும் தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் ரங்கராஜன் மீண்டும் துணைத் தலைவர். தோழர் கே தங்கமோகனன், கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தோழர் தங்கமோகனன் கட்டுமான தொழிலாளர்களையும் இதர பகுதி உழைப்பாளி மக்களையும் ஒன்றுபடுத்துவதற்காக கடந்த பல ஆண்டுகளாக பணியாற்றி மீண்டும் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் சி நாகராஜன் தர்மபுரி மாவட்டத்தினுடைய CITயினுடைய தலைவர், ஏற்கனவே மாநில நிர்வாகியாக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். பல போராட்டங்களுக்கு தர்மபுரி போன்றிருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் CITயினுடைய தலைமையை வலுப்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய தோழர் சி நாகராஜன் இப்போது மீண்டும் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் எம் சிவாஜி ராமநாதபுரம் மாவட்ட CITயினுடைய தலைவராக ஆட்டோ தொழிலாளர்கள், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்களுடைய CITயுடைய அமைப்பான அந்த சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து ஆட்டோ தொழிலாளர்களுடைய பல்வேறு போராட்டங்களை மாநில ரீதியாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் சி ஜெயபால் தஞ்சை மாவட்ட CITயினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். தோழர் ஜெயபால் மீண்டும் CITயினுடைய இப்போது CITயினுடைய மாநில துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறு 17 துணைத் தலைவர்கள். அதே போன்று நமக்கு 17 பேர் புதிய செயலாளர்களாக, அதிலே ஏற்கனவே செயலாளர்களாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். தோழர் KC Gopikumar CITயினுடைய மாநில மையத்தில் இருந்து பல பணிகளை செய்யக்கூடியவர். குறிப்பாக IT தொழிலாளர்களை, இந்த நவீன தொழில்நுட்ப தொழிலாளர்களை ஒரு மாநில ரீதியான அமைப்பாக உருவாக்குவதற்காக தலைமையேற்று செயல்படக்கூடியவர். அதே போன்று கிக் தொழிலாளர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களே, ஊபர் போன்றிருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது அது போன்றிருக்கக்கூடிய நமக்கு உணவுகளை கொண்டு வரக்கூடிய பல்வேறு கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் சங்க ரீதியாக திரட்டுவதற்கு, அதே போன்று தோட்ட தொழிலாளர்கள் நீலகிரியிலும் குமரி இங்கே கோவையிலும் அதே போன்று சேலத்திலும் எல்லாம் இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுடைய அகில இந்திய ரீதியாக அந்த அமைப்பினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தோழர் கோபிகுமார். தோழர் கே ரங்கராஜ் திருப்பூர் மாவட்டத்தினுடைய CITயினுடைய செயலாளர், ஏற்கனவே மாநில செயலாளர்களிலே ஒருவர். இப்போது மீண்டும் தோழர் ரங்கராஜ் CITயினுடைய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் PN தேவா விருதுநகர் மாவட்டத்தினுடைய CITயினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், ஏற்கனவே மாநில நிர்வாகி, மீண்டும் இந்த மாநாட்டில் மாநில நிர்வாகியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி இப்போதான் வரவேற்புரை ஆற்றினார். இந்த மாநில மாநாட்டை நடத்துவதற்கான அந்த வரவேற்பு குழுவும் அதனுடைய பணிகளும் தலைமையேற்று நடத்திய அந்த தோழர்களில் குறிப்பிடத்தக்க பணியை ஆற்றக்கூடிய தோழர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி இந்த வரவேற்பு குழுவினுடைய செயலாளர் என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே CITயினுடைய மாநில செயலாளராக மக்களை தேடி மருத்துவம் அது போன்றிருக்கக்கூடிய பல்வேறு தொழிலாளர்களை மாநில ரீதியாக திரட்டுவதற்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தோழர்.
தோழர் எம் தனலட்சுமி, உழைக்கும் பெண்களுடைய அமைப்பு மின்சார வாரியத்திலே பணியாற்றி மின்சார தொழிலாளர்களுடைய சங்கத்தினுடைய தலைவர்களிலே ஒருவராக உயர்ந்து கடந்த சில ஆண்டுகளாக மாநில நிர்வாகியாக செயல்பட்டு உழைக்கும் பெண்கள் அமைப்பை வலுப்படுத்துவதற்காக அதனுடைய தமிழ் மாநில ரீதியான அமைப்பாளராக இருந்து கொண்டு செயல்படக்கூடிய தோழர் தனலட்சுமி மீண்டும் செயலாளர்கள் ஒருவராக செயல்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தோழர் டி குமார், திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் மாநில ரீதியாக செயல்படக்கூடிய அரங்கம் கட்டுமான தொழிலாளர்களுடைய சம்மேளனம். அந்த சம்மேளனத்தினுடைய மாநில செயலாளர். அந்த உதிரி தொழிலாளர்களை சங்க ரீதியாக உருவாக்குவதற்கும் அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடுவதற்கும் தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய தோழர் டி குமார் மீண்டும் செயலாளர்களில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் ஏ ஸ்ரீதர், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய CITU செயலாளர். கடந்த முறையும் அவர் மாநில நிர்வாகியாக செயல்பட்டவர். புதுக்கோட்டை மாவட்டம் என்பது தொழில் ரீதியாக ஒரு காலத்திலே பின்தங்கி இருந்த பகுதியாக இருந்தாலும் இன்றைக்கு பல புதிய தொழில்களும் அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காகவும் போராட்ட களத்திலே நின்று அதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தோழர் நம்முடைய தோழர் ஸ்ரீதர். தோழர் எஸ் தேவமணி, அங்கன்வாடி ஊழியர் என்றால் இன்று தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் அவர் வீடுகளை தேடி வந்து நம்மையெல்லாம் நம்முடைய குடும்பத்தினருக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த அங்கன்வாடி ஊழியர்கள் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய பல்வகையான பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அதற்கு வழிநடத்தக்கூடிய பலம் வாய்ந்த CITU அமைப்பினுடைய மாநில தலைவர்களிலே ஒருவர் தோழர் எஸ் தேவமணி. அவர் பொதுச் செயலாளர், அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். தோழர் தி ஜெயசங்கர், மின்சார வாரிய தொழிலாளர்களுடைய போராட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய நம்முடைய மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய புதிய மாநில பொதுச் செயலாளர். கடலூரில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் சமீபத்தில் தான் ஏற்கனவே அவர் தலைவராக இருந்தவர், ஏற்கனவே பல நிர்வாகியாக பல்லாண்டு காலம் செயல்படக்கூடியவர், இப்போது மாநில பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட தோழர் ஜெயசங்கர் இப்போது மாநில நிர்வாகியாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தோழர் பி இந்திரா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காக அதற்கு முன்னால் அவர் வேலை செய்த அரங்கம் BSNL. அந்த BSNL பணியாற்றக்கூடிய காலத்திலேயே CITU மாநில தலைவர்களிலே ஒருவராகவும் பணியாற்றி கொண்டிருந்த தோழர் இந்திரா இப்போது CITU மாநில செயலாளர்களில் ஒருவராக இந்த மாநாட்டில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தோழர் இந்திரா கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். தோழர் அழகு நம்பி வெல்கின், நான் ஏற்கனவே சொன்ன அந்த நவீன தொழில்நுட்பத்துறை இருக்கிறது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தொழில்நுட்பத்துறை அதிலே பணியாற்றக்கூடியவர், அந்த தொழிலாளர்களை மாநில ரீதியாக ஒன்றுபடுத்துவதற்காக செயல்படக்கூடியவர், CITUனுடைய தென்சென்னை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய தலைவர்களிலே ஒருவர். அவர் புதிதாக CITUனுடைய மாநில செயலாளர்களிலே ஒருவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரா லெனின் மதுரை நகர் மாவட்டத்தினுடைய CITU மாநில செயலாளர். அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காகவும் அங்கு அவர்களுடைய போராட்டங்களுக்கு தலைமையேற்கவும் கடந்த பல ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய லெனின் இப்போது புதிதாக CITUனுடைய மாநில நிர்வாகியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்றுதான் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய CITU செயலாளராக இருக்கக்கூடிய தோழர் ஜெயசீலன் புதிய CITU மாவட்ட செயலாளர், ஏற்கனவே CITUனுடைய மாநில குழு உறுப்பினராக இருந்தவர். அனுபவத்தை கணக்கில் எடுத்து தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமையையும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்ட பாரம்பரியத்தையும் மேலும் மேலும் தீவிரமான வர்க்க போராட்டத்தையும் முன்னிறுத்தி கொண்டு செயல்பட வேண்டிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படையான உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஒன்றுபடு போராடு என்று முழக்கமிடக்கூடிய அந்த CITU இன்றைக்கு இந்தியா முழுதும் அடுத்த 3 ஆண்டுகள் எப்படி நாம் கொண்டு சென்றாக வேண்டும் என்று திட்டமிடுகிற போதே இந்த மாநாட்டினுடைய முடிவுகள், நான் அதுக்குள் செல்ல விரும்பவில்லை, புதிய பொதுச் செயலாளர் மற்ற தோழர்கள் பேச இருக்கிறார்கள். தமிழகம் தழுவிய முறையிலே தொழிலாளர்களை ஒன்றுபடுத்துவதற்காக போராடுகிறார். நேற்று திருப்பூரிலே நடைபெற்ற ஒரு மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஏற்கனவே நமக்கு தெரியும், போக்குவரத்து ஊழியர்கள் 63 நாட்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக போராடினார்கள். மின்சார ஊழியர்கள் போராடினார்கள், இதர பகுதி தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். அரசு ஊழியர்களுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் எண்ணற்ற போராட்டங்களை நடத்திய அரசு ஊழியர்களுடைய அந்த அமைப்பு நேற்றைக்கு திருப்பூரிலே ஒரு அவர்களுடைய கமிட்டி நடத்தி அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். இந்த அரசு, மாநில அரசு அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. அவர்களுடைய பென்ஷன், காலியிடங்களை நிரப்புவது, அதே மாதிரி தொகுப்பூதியம், மதிப்பூதியம் என்கிற முறையிலே பல பலாயிரக்கணக்கானவர்கள் பணியாற்றுகிற சூழல், இதற்கெல்லாம் முடிவு கட்டுவோம் என்று சொன்னவர்கள் ஆட்சி காலம் முடிவடைகிற காலம் வரை தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை என்கிற முறையில் தொடர்ச்சியான போராட்ட நடவடிக்கைகளுக்கும் ஒரு நாள் வேலை நிறுத்தம், மறியல், காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்கிற அளவிற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒவ்வொரு துறையிலும் இருப்பவர்கள், இது தமிழகத்தினுடைய கதை அல்ல, இந்தியா முழுதும் இன்றைக்கு தனியார் மயத்தை எதிர்த்து, உரிமை பறிப்பை எதிர்த்து, அவர்களுடைய தொழிற்சங்க ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுவதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில் தான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமைக்கு சவால் விடுக்கக்கூடிய முறையிலே அதை பிளவுபடுத்துவதற்காக, ஒன்றுபடாமல் தவிர்ப்பதற்காக மதத்தின் பெயராலே, சாமியின் பெயராலே, ஜாதியின் பெயராலே, ஜாதிய ஒடுக்குமுறை ஒருபுறம் தொடர்ச்சியாக தொடர, ஆட்சியில் இருப்பவர் மத்திய பிரதேசத்திலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், அசாமிலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், ஒரிசாவிலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், உத்தரப்பிரதேசத்திலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், மக்களை மக்களாக மதிக்காத ஒரு கூட்டம் அங்கே இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சூழலில் இந்தியாவினுடைய உழைப்பாளி மக்களை ஒன்றுபடுத்தி ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை தொழிலாளர்களும் விவசாயிகளும் வேலை தேடுகிற இளைஞர்களும் ஒடுக்கப்படக்கூடிய மக்களும் உரிமை பறிக்கக்கூடியவர்களும் எல்லோருமாக ஒன்றுபட்டு ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய தலைவிதியை மாற்றி புதிய ஒரு இந்தியா, சுரண்டலற்ற இந்தியா என்று கடந்த பல ஆண்டுகளாக நாம் சொல்கிறோமே. பகத்சிங் போன்ற தியாகிகள் அவர்கள் உயிர் நீத்த போது இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அந்த கனவை நனவாக்கக்கூடிய முறையிலே போராடுவதற்கு இதோ வெள்ளம் என புதிதாக திரண்டு வந்திருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுடைய கூட்டம் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறது, ஆளும் வர்க்கங்களுக்கு எச்சரிக்கை விடுகிறது. உங்களுடைய இந்த நடவடிக்கைகளை பொறுத்துக் கொள்ள மாட்டோம், எதிர்த்து போராடுவோம், போராடி முறியடிப்போம், அதன் மூலமாக வெற்றி பெறுவோம், புதிய இந்தியாவை உருவாக்குவோம் என்று முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து கொண்டு நாமும் நம்முடைய பணியை செய்வோம் என்று கூறி புதிய நிர்வாகிகளுக்கும் புதிய நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் இங்கே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்கள் அனைவருக்கும் CITUவின் அகில இந்திய மையத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.